ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் நேசம் என்பதும் ஒருவரை பற்றிய கவனம் என்பதும் ஒரு செய்தியை பற்றிய கவனம் என்பதும் ஒரு தினத்தில் அல்லது ஒரு நேரத்தில் கணக்கெடுக்கப்படுகின்ற ஒன்றாக இருக்கவில்லை. பொதுவாக நேசம் என்பது எப்பொழுதுமே உள்ளத்திலே இருக்கக்கூடிய ஒன்றாகவும் அந்த நேசத்தை எப்பொழுதெல்லாம் அடையாளப்படுத்த முடியுமோ அப்படி அடையாளப்படுத்திக் கொள்கின்ற ஒன்றாகவும் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்திலே இருந்தது. அதே போலதான் ஒரு துன்பத்தை வெளிப்படுத்துகின்ற பொழுதும் அந்த துன்பம் நிகழுகின்ற நேரத்தில் உணர்வு மேலிட்டு துன்பத்தை வெளிப்படுத்துவதும், அதற்கு பின்னால் எப்பொழுதெல்லாம் அது மனதிலே ஞாபகம் வருகிறதோ அதை இறைவன் எப்படி அங்கீகரித்திருக்கிறானோ அந்த முறையில் துன்பத்தை வெளிப்படுத்துவதும் தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்திலும் அதற்கு பிற்பட்ட சஹாபாக்கள் தாபியங்களுடைய காலத்திலும் இந்த உணர்வுகள் புரியப்பட்டு வந்தது என்பதை நாங்கள் பார்க்கிறோம். ஆனால் குறிப்பிட்ட காலத்திற்கு பின்னால் துன்பம் பாராட்டப்படுவதாக இருந்தாலும் சரி, இன்பம் சந்தோஷம் மகிழ்ச்சி அன்பு பாராட்டப்படுவதாக இருந்தாலும் சரி, அதுக்கு ஒரு தினம் குறிக்கக்கூடிய ஒரு கிறிஸ்தவ கலாச்சார முறைமை இஸ்லாமிய சமுதாயத்திற்குள்ளும் என்ன செய்தது, நுழைந்தது. இதனால் நாம் பார்க்கலாம், இந்த வரலாற்றிலே ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு தினம் குறித்து அவர் கொல்லப்பட்டதை குறித்து அதை ஞாபகப்படுத்தி தாங்களும் தங்களை துன்புறுத்தி வேதனைப்படுத்திக் கொள்கின்ற முதல் பித்அத் இஸ்லாமிய வரலாற்றிலே என்ன செய்தது, ஆரம்பித்தது. இப்படி ஒரு தினம் குறித்து கவலைப்படுகின்ற அந்த தினத்தை அப்படியே அவருக்கு கவலைப்படுகின்ற நாளாக மாற்றி இந்த மாதிரியான செயல்பாடுகள் முதன் முதலாக ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய விஷயத்தில் தான் என்ன செய்கிறது, ஆரம்பிக்கிறது. இதை இன்னும் சொல்வதாக இருந்தால் இது ஒரு பாரசீக பித்அத், இது ஒரு ஈரானிய பாரசீக பித்அத் இந்த இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ளே என்ன செய்கிறது, நுழைவதை நாங்கள் பார்க்கிறோம். அந்த ஹுசைன் ரதியல்லாஹுடைய தாயார் பாரசீகத்தை சேர்ந்தவர்களாக இருந்ததனால், ஈரானை சேர்ந்தவர்களாக இருந்ததனால், அதையொட்டி இந்த ஹுசைனுடைய மனைவி அதாவது ஈரானை சேர்ந்தவர்களாக இருந்ததனால் அதையொட்டி இந்த செய்தியை என்ன செய்கிறார்கள் அவர்கள் இந்த இஸ்லாமிய சமுதாயத்திற்குள்ளே இதை கொண்டு வந்து சேர்த்தார்கள் என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இதுதான் இஸ்லாமிய வரலாற்றிலே ஒரு நாளை குறித்து துன்பம் தெரிவிக்கக்கூடிய ஒரு நிலையாக நாங்கள் பார்க்கிறோம். அதற்கு முன்னால் ஒரு உதாரணத்திற்கு நாம் ஒன்றை எடுப்பதாக இருந்தால் ஒரே ஒரு செய்தி மாத்திரம் இருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போகிறார்கள். அந்த நேரத்திலே யூதர்கள் ஒரு தினத்தை என்ன செய்கிறார்கள், கொண்டாடி வருகிறார்கள் என்ற ஒரு செய்தியும், அதை வந்து துக்க துக்கம் அனுஷ்டித்து வருகிறார்கள் இன்னொரு செய்தியும் வருகிறது. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறார்கள், இது என்ன, எதனால் நீங்கள் இப்படி செய்கிறீர்கள் அப்படி என்று சொல்ல நேரத்தில் மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காப்பாற்றப்பட்ட நாள் என்று சொல்லி என்ன செய்கிறார்கள், அதாவது யூதர்கள் பதில் சொல்கிறார்கள். உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்கள் கொண்டாடுவதனால் அந்த நாளை விட மிகவும் அவர்களை விட மிகவும் அந்த நாளுக்கு உரிமையானவர்கள் யார், நாம் தான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நாளில் நோன்பு பிடிப்பதை கட்டாயப்படுத்தினார்கள். அதற்கு முன்னால் நோன்பு பிடிச்சு வந்தாங்க, ஆனா கடமைப்படுத்தி என்ன செய்யல, இருக்கவில்லை. அதற்கு பின்னால் கடமைப்படுத்தினார்கள் என்ற செய்தியை பார்க்கிறோம். ஒரு நாள் குறித்து ஒருவருடைய நிகழ்வை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்த ஒரே ஒரு செய்தி இந்த செய்தி மாத்திரம்தான். அது மாத்திரமல்ல, அது பிற்காலத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த நோன்பை என்ன சுன்னத்தாக்கி விட்டார்கள் என்ற செய்தியை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அது அதோடு முடிந்து விடுகிறது. எந்த ஒரு வேறொரு முன்மாதிரியும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய வாழ்க்கையை நாம் என்ன செய்ய முடியாது. இந்த நாள் ஒருவருடைய ஒரு செய்தியை குறித்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து கொண்ட முறை என்ன, இந்த மாதிரி நாள் ரீதியாக தின ரீதியாக நாம் காண முடியாது. ஆனால் இஸ்லாமிய வரலாற்றிலே இப்படி பொதுப்படையாக இருந்த நேசம் இந்த குறிப்பிட்ட ரபியுல் மா ரபியுல் அவ்வல் மாதத்திலே பேசப்படக்கூடிய ஒரு நிலைமையும் ஒரு குறிப்பிட்ட நாளிலே கொண்டாடப்படுகின்ற நிலைமையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத்துக்கும் என்ன உருவாகி இருப்பதை பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, அதாவது இஸ்லாமிய சமுதாயத்திற்குள்ளே இது போன்று நுழைந்த நூதனங்களில் நல்ல அடியார்களுடைய அதாவது பிறந்த தினங்களை கொண்டாடுதல், இறந்த தினங்களை என்ன அனுஷ்டித்தல், அதுபோல அவர்களுடைய புகழ் பாடுதல் என்றதெல்லாம் இன்றைக்கு ஒரு காலத்திலே நாம் பார்க்கிறோம். ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னால் மாதத்தையே அவர்கள் இந்த பெயர்ல தான் என்ன செய்வார்கள், அதாவது மௌலிதுகளுடைய பேரிலும் மனாக்கிபுகளுடைய பேரிலும் இந்த மனாக்கிபுடைய மாதம் அந்த மனாக்கிபுடைய மாதம் என்று சொல்லி குறித்து பேசுகின்ற ஒரு சமுதாயமாக இந்த இஸ்லாமிய சமுதாயம் என்ன செய்தது, மாறியது என்பதை நாம் என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். எனவே இவைகளெல்லாம் அதாவது இஸ்லாமிய சமுதாயத்திலே பிற்காலத்தில் உருவாக்கப்பட்டது என்பதற்கு அதாவது எந்த விதமான ஒரு ஆய்வும் தேவையில்லை என்று சொல்லுகின்ற அளவில் மிக தெளிவான ஒரு சமுதாயமாக ஆரம்ப சமுதாயம் என்ன செய்திருக்கிறது, இருந்திருக்கிறது. இதனால தான் நம்ம பார்க்கிறோம், இந்த நூதனத்தை செய்யக்கூடிய மக்களிடத்திலே அவர்களுடைய எண்ணங்களை பற்றி இங்க நாங்கள் பேசவில்லை. இந்த வழிமுறையை செய்யக்கூடிய அந்த மக்களிடத்திலே கேட்கிற நேரத்தில் அவர்களால் எந்த விதமான ஒரு அதாவது ஒரு சரியான ஒரு நேர்த்தியான ஒரு ஆதாரத்தை இந்த இப்படி நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு காண முடியவில்லை. இந்த இடத்திலே நாம் நேசம் இருக்கிறதா இல்லை என்பதை பற்றி பேசவில்லை. இப்படி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலத்திலோ அவருடைய அதாவது தோழர்களுடைய காலத்திலோ பிற்பட்டவருடைய காலத்திலோ மஹப்பத்தை இந்த முறையில் ஒரு நாள் குறித்து வெளிப்படுத்துவதற்கு ஏதாவது ஆதாரம் இருக்கிறதா என்று நாம் பார்ப்போம் என்று சொன்னால் எந்த விதமான அதாவது செய்திகளும் இல்லை என்பதை அவர்களும் ஏற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். ஏனென்றால் அவர்கள் ஒன்றில் இந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய செய்தியை கொண்டு வருவார்கள், அல்லது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் நபித்துவம் கிடைத்த பின்னால் தனக்கு அகீகா கொடுத்தார்கள் என்ற ஒரு அதாவது மிகவுமே பலகீனமான இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி அவர்கள் மிகவும் பலகீனம் என்று சொல்லக்கூடிய ஒரு செய்தியை என்ன செய்வார்கள், கொண்டு வருவார்கள். இந்த செய்திகளை தவிர வேறு எந்த செய்தியையும் சஹாபாக்கள் வழியாகவோ வேறு நபர்கள் வழியாகவோ நாம் காண முடியாது. ஆனால் இந்த இடத்திலே நாம் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், இப்படி நாம் இது மார்க்கத்துடைய அடிப்படையில் இல்லை, இந்த மாதிரி நேசத்தை வெளிப்படுத்துகின்ற இந்த முறைமை ஒரு நாள் குறித்து அந்த நாளிலே எழுந்து அதை கொண்டாடி நான் அவரை நேசிக்கிறோம் என்று சொல்லி அவர் மீது புகழ் பாடி ஒரு நாளில் நேசத்தை செலுத்துவதும் ஒரு நாளில் துக்கத்தை அனுஷ்டிப்பதும் இஸ்லாமிய வழிமுறையில் என்ன இல்லை என்கின்ற இந்த விஷயத்தை சொல்கிற நேரத்தில் எங்களோட ஒரே நோக்கம் துக்கத்தை வெளிப்படுத்துவதற்கு இது முறையல்ல, அன்பை வெளிப்படுத்துவதற்கு இது முறையல்ல என்பது மட்டும்தான். அன்பு இருக்கிறதா, துக்கம் அனுஷ்டிக்கக்கூடிய மனநிலை இருக்கிறதா என்பதை பற்றி நாங்கள் என்ன செய்யல, பேசவே இல்லை. இந்த அடிப்படையை நாம் அந்த மக்களுக்கு சொல்ல வேண்டும். இப்படி நாம் பேசுகிற நேரத்தில் அதை எப்படி எடுத்துக்கொள்கிறார்கள் அப்படி என்று சொன்னால், நபிகளார் மீது நேசம் வைக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அன்பு வைக்க வேண்டாம் என்று சொல்கிறார்கள், நபி அவர்களுடைய நேசத்தை இவர்கள் வெறுக்கிறார்கள் என்கின்ற தோற்றத்தை மக்களுக்கு சொல்கின்ற பொழுது படித்தவர்களுக்கு தெரியும் நாங்கள் அதை சொல்லவில்லை என்று, படித்தவர்களுக்கு தெரியும் நாங்கள் அதை சொல்லவில்லை என்பது தெரியும். ஆனால் மக்களுக்கு வெளிப்படுத்துகின்ற பொழுது கணிசமான மக்கள் எப்படி எண்ணத்திற்கு வருகிறார்கள் என்று சொன்னால், நபிகளாரை நேசிப்பதை தடுக்கிறார்கள், நபிகளாரை நேசிப்பதை தடுக்கிறார்கள் என்கின்ற இடத்துக்கு கொண்டு வந்து விடுகிறார்கள். அவருடைய உள்ளத்திலே இவர்களை கொலை செய்தாலும் கூட பரவாயில்லை. காரணம் என்ன? நபிகளாரை நேசிக்காதவர்கள் நிச்சயமாக முஸ்லிம்களாக இருக்க முடியாது. முஸ்லிம்களுடைய பேர்ல இருக்கக்கூடிய யூத கிறிஸ்தவர்கள் என்பது போன்ற சிந்தனையை சாதாரணமாக சிந்திக்காத நிலையில் இருக்கக்கூடிய மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்கிறார். இந்த இடத்தில் நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நேசம் இருக்கிறதா இல்லையா என்பதை பற்றி பேசவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய நேசத்தை வெளிப்படுத்துவதற்கு அல்லது நபிகளாருடைய நேசம் மட்டுமல்ல, யாருடைய நேசமாக இருந்தாலும் தாய் தாயுடைய நேசத்தை வெளிப்படுத்த வேண்டும் என்றால் தாய்க்கு அன்னையர் தினம் ஒன்று வைத்து நேசத்தை வெளிப்படுத்துவது இஸ்லாமிய வழிமுறை அல்ல, இஸ்லாமிய வழிமுறை அல்ல. அதே போல ஒரு விஷயத்தை நாம் எச்சரிப்பதாக இருந்தால், கண்டிப்பதாக இருந்தாலும் அதுக்கு ஒரு தினம் வைத்து அதை எச்சரிப்பது, அதுக்கு ஒரு தினம் வைத்து அதை கண்டிப்பது என்பது இஸ்லாமிய வழிமுறை அல்ல. அதன் மூலம் கண்டனம் நடக்கிறதா? நடக்கிறது. அதன் மூலம் கண்டனம் நடக்கிறதான்னு கேட்டால் நடக்கிறது. தாயுடைய விஷயத்திலே அன்பு அந்த நாளில் வெளிப்படுத்த முடியுமா? முடியும். ஆனால் இஸ்லாமிய வழிமுறை அல்ல அது. இந்த விஷயத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இஸ்லாமிய வழிமுறையின் அடிப்படையில் தான் எந்த நேசமும் வெளிப்படுத்த வேண்டுமே தவிர, இஸ்லா உதாரணமாக மூன்று நாட்களுக்கு மேல் துக்கம் அனுஷ்டிக்க கூடாது இஸ்லாம் சொல்கிறது. ஏ நாலாவது நாள் துன்பம் வராதா? நிச்சயமாக நாலாவது நாள் துன்பம் வரும், மனிதனுக்கு கண்ணீர் வரும், கவலை வரும். ஆனால் இஸ்லாம் அதை அங்கீகரிக்கவில்லை. நீ மூன்றாவது நாளோடு அதை என்ன செய்ய வேண்டும், நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று இஸ்லாம் சொல்கிறது. எனவே இந்த அடிப்படையில் தான் நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். நேசம் வெளிப்படவில்லையான்னு கேட்டால் நாம் நேசம் வெளிப்படவில்லை என்று சொல்லவில்லை. நேசத்தை உங்களை விட வெளிப்படுத்துவதற்கு தகுதியான ஆற்றல் உள்ள நபித்தோழர்களோ தாபீன்களோ தபு தாபீன்களோ இந்த ஒரு வழிமுறை என்ன செய்யவில்லை, செய்யவில்லை. இது ஒரு பிதஅத்தான நூதனமான வழிமுறை என்று சொல்கிறோம்.